காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திமுக சார்பில் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை மோடி அரசால் ஏற்ப உள்ள அநீதியை மக்களிடம் கொண்டு செல்ல ஒன்றிய அரசுக்கு எதிரான மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் செம்பாக்கம் பகுதி காமராஜபுரம் பேருந்து நிறுத்தம் அருகில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா தலைமையில் நடைபெற்றது, இந்நிகழ்ச்சியில் செம்பாக்கம் தெற்கு பகுதி செயலாளர் செம்பாக்கம் ரா சுரேஷ் வரவேற்புரையாற்றினார், இதில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பங்கேற்று கண்டன பேருரையாற்றினார், இக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் கவிஞர் நன்மாறன், கழக தகவல் தொழில் நுட்ப அணி துணைச் செயலாளர் பத்மபிரியா ஆகியோர் சிறப்புரையாற்றினர், இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வரலட்சுமி மதுசூதனன், இ கருணாநிதி மற்றும் துரைசாமி, மூர்த்தி, விசுவநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர், இக்கூட்டத்தில் மேயர் வசந்தகுமாரி, வைத்தியலிங்கம், துணை மேயர் கோ காமராஜ் மற்றும் கோல்டு பிரகாஷ், பேராசிரியர் பிரபு ஆகியோர் நன்றியுரையாற்றினர், உடன் மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், பிற அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.